கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 26ஆம் அதிகாரம் 38ஆம் வசனம். அப்பொழுது அவர், என் ஆத்துமா மரணத்துக்கு ஏதுவான துக்கம் கொண்டிருக்கிறது, நீங்கள் இங்கே தங்கி என்னோட கூட விழித்திருங்கள் என்று சொல்லி. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே மனிதனாக அவதரித்து தம்முடைய ஜீவனை நமக்காக தந்து விலையேற பெற்ற ரட்சிப்பை நமக்கு தந்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் மனித ரூபமாக, அதாவது மனிதனாக 33.5 வருடங்கள் வாழ்ந்தார். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்த நோக்கமே தான் சிலுவையில் அறையப்பட்டு மரித்து உயிர்த்தெழ வேண்டும் என்றுதான். அதனாலே ஜனங்களை பாவத்தினின்று ரட்சித்து அவருடைய பிள்ளைகளாக மாற்ற வேண்டும், அவருடைய ராஜ்யத்திலே அவர்களை கொண்டு வர வேண்டும் என்ற உன்னத நோக்கம்தான் அவருடைய அந்த உலகிற்கு அவர் வந்த நோக்கம். அப்படியே இயேசு கிறிஸ்துவும் சீஷர்களும், அதாவது இயேசு கிறிஸ்து தன்னுடைய கடைசி பஸ்கா பண்டிகையை சீஷர்களோடு ஆசரித்தார். அதன் பின்பு அவர் தன்னுடைய சீஷர்களோடு கெத்செமனே என்னப்பட்ட அந்த தோட்டத்திற்கு வருகிறார். அங்கே சீஷர்களை நோக்கி, நீங்கள் இங்கே உட்கார்ந்திருங்கள், நான் அங்கே போய் ஜெபம் பண்ணி அளவும் நீங்கள் இங்கே உட்கார்ந்திருங்கள் என்றார். என்று சொல்லி பேதுருவையும் செபதேவின் குமாரர் 2 பேரையும் கூட்டிக் கொண்டு துக்கமடையவும் வியாகுலப்படவும் தொடங்கினார். இயேசு கிறிஸ்து மனுஷீகத்திலே இருந்தார். அவருக்கு தெரியும் அவர் சிலுவையில் அறையப்பட வேண்டும் என்று, அதுதான் அவருடைய வாழ்வின் நோக்கம் என்றும் தெரியும். ஆனால் மரணத்துக்கு சிலுவையில் அறையப்பட வேண்டிய நேரம் வந்த பொழுது அவர் துக்கமடைய வியாகுலப்படவும் துவங்கினார். ஏனென்றால் அவர் சொன்னார் அடுத்த வசனத்திலே, என் ஆத்துமா மரணத்துக்கு ஏதுவான துக்கம் கொண்டிருக்கிறது. மரணத்துக்கு ஏது, மாம்சீகத்திலே ஒரு மரணம் எல்லாருக்கும் அவசியம். அந்த மரணத்துக்கு ஏதுவான துக்கமும் உண்டு. அந்த துக்கம் இயேசு கிறிஸ்துவுக்கும் இருந்தது. ஏனென்றால் அவர் மாம்சத்தில் இருந்தார். ஹல்லேலூயா. ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, பின்பு யாரை நான் அனுப்புவேன், யார் நமது காரியமாய் போவான் என்று உரைக்கிற ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டேன், அதற்கு நான் இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்றேன். இயேசு கிறிஸ்து தன்னுடைய பிதாவினுடைய சித்தத்திற்கு தன்னை தானே அர்ப்பணித்தார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 53ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் சொல்லுகிறது, அவர் தமது ஆத்தும வருத்தத்தின் பலனை கண்டு திருப்தி ஆவார். என் தாசனாகிய நீதிபரர் தம்மை பற்றும் அறிவினால் அநேகரை நீதிமான்கள் ஆக்குவார். அவர்களுடைய அக்கிரமங்களை தாமே சுமந்து கொள்வார். ஹல்லேலூயா. மரணத்துக்கு ஏதுவான துக்கம் கொண்டிருந்த இயேசு கிறிஸ்துவுக்கு அதற்கு முன்பதாக ஆத்தும வருத்தம் காணப்பட்டது. ஜனங்களை ரட்சிக்க வேண்டும், அவருடைய ராஜ்யத்திலே கொண்டு வர வேண்டும் என்ற ஆத்தும வருத்தத்தின் காரணமாகவே யாரை நான் அனுப்புவேன் என்று பிதா சொன்ன பொழுது, இதோ நான் போகிறேன், அடியேன் இருக்கிறேன், நான் போகிறேன் என்று சொன்னார். மட்டுமல்ல, யோவான் எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்தில் இயேசு சொன்னார், இயேசு அவர்களை நோக்கி, நான் என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்து அவருடைய கிரியை முடிப்பதே என்னுடைய போஜனமாயிருக்கிறது என்று. ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 53ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாகி அவரை பாடுகளுக்கு உட்படுத்தினார். அவருடைய ஆத்மா தன்னை குற்ற நிவாரண பலியாக ஒப்பு கொடுக்கும் போது அவர் தமது சந்ததியை கண்டு நீடித்த நாளாய் இருப்பார். கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும். கர்த்தருடைய தன் பிதாவின் சித்தம் அவரை நொறுக்க வேண்டும் என்றும் குற்ற நிவாரண பலியாக அவரை ஒப்பு கொடுக்க வேண்டும் என்றும் அதை நிறைவேற்றுவதே தன்னுடைய போஜனம் என்று சொன்னார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, நமக்காக இயேசு கிறிஸ்துவின் சிலுவையில் அறையப்படுவதற்கு முன்பே அவர் மரணத்துக்கு ஏதுவான துக்கம் கொண்டிருந்தார். அவ்வளவு பெரிய வருத்தத்தை அனுபவித்து தான் தேவன் நமக்கு அவருடைய இரத்தத்தை சிந்தி மரணத்திலே போய் உயிர்த்தெழுந்து நமக்கு ரட்சிப்பை உருவாக்கி தந்தார். இந்த விலையேற பெற்ற ரட்சிப்பை நாம் ஒவ்வொருவரும் சுதந்திரித்துக் கொள்வோம். முடிவு பரியந்தம் இந்த ரட்சிப்பிலே நிலைத்து நின்று தேவனுடைய ஆசீர்வாதங்களை இம்மையிலும் மறுமையிலும் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனை, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த வேளையிலும் அப்பா ஸ்தோத்திரம். தேவனுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை எங்களுக்காக தந்து இந்த விலையேற பெற்ற ரட்சிப்பை எங்களுக்காக தேவன் தந்தபடியால் நன்றி. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தால் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.